வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோல நம்ம திருப்பூர்ல தமிழ்நாடு முழுவதும் அதிக சம்பளத்துல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்கு, என்னென்ன கேட்டகரி இருக்குன்னு இதுல பார்க்க போறீங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகளை பார்த்துட்டு என்னென்ன கேட்டகரியில எவ்வளோ எவ்வளோ வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோம் ஸ்பன் இண்டஸ்ட்ரீஸ். இந்த நிறுவனத்துல இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்துல அக்கௌண்டன்ட் மேல் வேலை வாய்ப்பு இருக்கு. ஹிந்தி தெரிஞ்ச பர்சனா இருந்தா உடனடியா அந்த நிறுவனத்துல ஜாயின் பண்ணிடலாம். காரணம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஹிந்தி எம்டி தான். அப்போ அந்த எம்டிக்கு ஹிந்தியில கொஞ்சம் சொல்ற மாதிரி இருக்கும். இங்கிலீஷ் தெரிஞ்சாலும் ஓகே, ஹிந்தி உங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து உங்களுக்கு அந்த நிறுவனத்துல ஜாயின் பண்ணிடலாம். ஹோம் ஸ்பன் இண்டஸ்ட்ரீஸ் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், சிக்கண்ணா காலேஜ் கிட்ட. அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா டிரைவர் பேட்ச். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டிரைவர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. இருபத்தி மூணாயிரம் சம்பளம், பொலீரியோ ஓட்டுற மாதிரி, பொலீரியோ மகேந்திரா பிக்கப்பு இதெல்லாம் ஓட்டுற மாதிரி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா சம்டைம் லோடிங் அன்லோடிங் ஒர்க்கும் இருக்கும். சம்பளம் இருபத்தி மூணாயிரம் தருவாங்க. அந்த நிறுவனத்துக்கு வண்டி ஓட்டிட்டு போயிட்டு அந்த நிறுவனங்கள்லயே நீங்க எடுத்துட்டு அந்த லோட் பண்ணிட்டு வர்ற மாதிரி, அதிக லோடெல்லாம் இருக்காது, நிட்டிங் போனா ரோலெல்லாம் எடுத்துட்டு வர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் மெயினா ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் எல்லாம் நல்ல சம்பளத்துல உடனடி வேலை வாய்ப்பு தான் இதுல இருக்கு. அனைத்து வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பு. அடுத்த வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சமையல் வேலைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா சமையல் வேலை கேட்டிருந்தீங்க. ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ்ல சமையல் வேலை இருக்குது. இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இப்போ மொத்தமா எத்தனை வேலை வாய்ப்பு இருக்கு, என்னென்ன சம்பளத்தில் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ மொத்தமா பாருங்க என்னென்ன வேலை வாய்ப்பு என்னென்ன சம்பளத்தில் இருக்குது இப்ப ஸ்கிரீன்ல வருது பாருங்க. மொத்தமா நானூத்தி ஏழு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. நானூத்தி ஏழு நிறுவனங்கள்ல ஹெல்பர்ல மட்டுமே முப்பத்தி ஒன்பது நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. ஃப்ரெஷர்ல இருபத்தி ஒன்பது நிறுவனங்கள், ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருபத்தொரு நிறுவனத்தில் இருக்குது, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருபது நிறுவனத்தில் இருக்குது, குவாலிட்டி கண்ட்ரோலர் பத்தொன்பது நிறுவனத்தில் இருக்குது, டேட்டா என்ட்ரி பதினாறு நிறுவனத்தில் இருக்குது, office assistant male, data entry female, accountant, fabric follow, overlock tailor, catalogue tailor, accountant male, office assistant, இந்த லிஸ்ட் போயிட்டே இருக்கும். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் உடனடி வேலை போய் இப்போ மொபைல் ஆப் வந்துட்டு இருக்குது பாத்தீங்களா, இந்த மொபைல் ஆப்ல ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா இப்ப மொத்தமா எத்தனை நிறுவனத்துல வேலை வாய்ப்பு இருக்குன்னு வருது பாருங்க. நானூத்தி ஏழு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. இப்ப ஸ்கிரீன்ல இருக்கிற எல்லா வேலை வாய்ப்புமே அந்த வேலை வாய்ப்பு தான். இந்த நானூத்தி ஏழு நிறுவனங்கள்ல இருக்கிற வேலை வாய்ப்பும் நீங்க உடனே அந்த வேலை வாய்ப்புல எந்தெந்த நிறுவனத்துல இருக்குது, என்னென்ன சம்பளத்துல இருக்குது, என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் கேக்குறாங்க அப்படிங்கிற அனைத்து தகவலையும் அந்த மொபைல் ஆப்ல நீங்க பார்க்கலாம். அதான் இதுல இருக்கிற ஹைலைட்டு. அனைத்து வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பு. உடனே வாட்ஸ்அப்புக்கு கம்பெனி நம்பர் அனுப்பிச்சிருவாங்க, இன்டர்வியூ ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இரண்டே நாட்கள் உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.